சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு சிவபெருமானோட உண்மை கதைகள். ஏழை பெண் ஒருத்தி பூ வியாபாரம் செஞ்சுட்டு வந்தா. பூ கட்டாத நாட்கள்ல கோயிலுக்கு சந்தனம் அரைச்சு கொடுக்கறது, கோயிலை பெருக்கி கோலம் போடுறது, நந்தவனத்துக்கு நீர் பாய்ச்சுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுட்டு வந்தா. இந்த கோவில் பொன்மனை மகாதேவர் ஆலயத்துக்கும் நந்தீஸ்வரத்துக்கும் இடைப்பட்ட ஆலயம் கன்னியாகுமரி மாவட்டத்துல இருக்கு. இந்த ஏழை பெண்ணுக்கு பணக்கார பெண்ணோட நட்பு கிடைச்சது. இந்த நட்பு கைமாத்த பணம் வாங்குற அளவுக்கு வளர்ந்தது. ஒரு முறை பணக்கார பெண்கிட்ட ஏழை பெண் பெரிய தொகையை கடன் வாங்கிட்டா. ஒரு மாசத்துக்கு அப்புறம் பணத்தை திருப்பி கேட்டதும் ஏதேதோ சாக்கு சொல்லி சமாளிச்சா அந்த ஏழை பெண். என்னோட வீட்டுல யாருக்கும் தெரியாம தான் என்னோட நகையை அடகு வச்சு உனக்கு நான் காசு கொடுத்தேன். அடுத்த மாசம் என்னோட மைத்துனர் கல்யாணத்துக்கு நான் அந்த நகையை மாட்டிட்டு போகணும், இல்லைன்னா என்னோட கணவர் கேட்பாரு நகைய அப்படின்னு சொல்றா. கடன் வாங்கும் போதே நம்மளால திரும்ப கொடுக்க முடியுமான்னு யோசிச்சு வாங்க மாட்டியான்னு கேக்குறா. ஏழை பெண் கண் கலங்கிட்டா. எல்லாரும் போனதுக்கு அப்புறமா அச்சாலீஸ்வரர் சன்னதியில, ஈஸ்வரா, பணம் வச்சுக்கிட்டேவா நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்றேன், உன்னை நம்பிதான் நான் ஒரு பொய்யை சொல்ல போறேன், என்னை பழி வாங்காதன்னு வேண்டி கேட்டுக்கிட்டா. அடுத்த நாள் பணக்காரி கடனை கேட்டப்போ வீட்டுக்கு போய் கணக்கு நோட்டை போய் பாரு, உன்னோட கடனை எப்பவோ நான் கொடுத்து முடிச்சிட்டேன்னு ஒரே போடா போட்டா அந்த ஏழை பெண். இப்படியா நீ பொய் சொல்லுவேன்னு ஊர் முக்கியஸ்தர்களை கூப்பிட்டு அச்சாலீஸ்வரர் சன்னதியில சத்தியம் செய்ய சொன்னதும் ஏழை பெண்ணும் கடனை கொடுத்துட்டேன்னு சூடம் ஏத்தி அதை அடிச்சு சத்தியமும் பண்ணிட்டா. ஊர்ல இருக்கிற எல்லாரும் பணக்காரியை இழிவா பேச ஆரம்பிச்சாங்க. பணக்காரி கோபத்துல, அச்சாலீஸ்வரா, ஊரார் முன்னாடி என்னைய நீ பொய்யானவளாக்கிட்ட, அந்த சத்தியத்தை ஏத்துட்டு மௌனமா இருக்கிற உன்னோட தலையில இடி விழட்டும்னு சபிச்சுட்டா. கார் மேகங்கள் ஒண்ணு கூடி இடியும் மழையும் வெளுத்து வாங்க ஆரம்பிச்சது. அதுல ஒரு இடி சுவாமி சன்னதி விமானத்துல விழுந்து லிங்க திருமேனியில பிளவும் ஏற்பட்டுடுச்சு. உண்மையை இறைவன் நிரூபிச்சிட்டான்னு ஊர் மக்கள் பேச ஆரம்பிச்சாங்க. ஊரார் நிதி திரட்டி கொடுத்தாங்க. அவளோட வீட்டுல இருக்கிறவங்க அதை கோவிலோட திருப்பணிக்கே வச்சுக்கோங்கன்னு திருப்பி கொடுத்துட்டாங்க. கருவறையில புதுசா லிங்கம் ஸ்தாபிச்சாலும் மறுநாள் பிளவுபட்ட லிங்கம் தான் அங்க இருந்தது. அபிஷேகம் செய்ய வசதியா பிளவு மூடிக்கோன்னு பக்தர்கள் எல்லாரும் தினமும் பிரார்த்தனை பண்ணதுனால பிளவு கொஞ்சம் கொஞ்சமா குறுகி இப்போ வடு மட்டும் தெரியுது. புதுசா செஞ்ச லிங்கம் புஷ்கரணியில இருக்கு. இன்னும் சிவபெருமானை பற்றி நீங்க தெரிஞ்சுக்கணும் விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மற்றொரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.